Hello viewers, welcome to Time Review. இன்றைக்கி நம்ம வீடியோவில் zupee அப்படிங்கிற லூடோ கேமிங் ஆப்பை தான் ரிவ்யூ பண்ணி பார்க்க போகிறோம்.
வெறும் ஒரு ரூபாயிலிருந்து துவங்கலாம். லட்சக்கணக்கில் காசு வெல்லுங்க.
எது ஒன் ருபியில் ஒன் லேக் வின் பண்ணலாமா? ரீசெண்ட் டைம்ஸில் ஆக்டர், ஆக்ட்ரஸ், இன்ஃப்ளூயன்சர்ஸ் இவங்களுடைய zupee ப்ரொமோஷன் வீடியோஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது இந்த மாதிரி ஒன் ருபி வச்சு நம்ம ஒன் லேக் ருபீஸ் ஏர்ன் பண்ணலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா டென் ருபீஸ் போனஸ் கொடுப்பாங்க. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமையே டெய்லி ஆயிரம் ரெண்டாயிரம்னு ஜாலியாக கேம் விளையாண்டு ஏர்ன் பண்ணலாம் அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. இதை பார்க்கும்போது நாமளும் ஒரு மேட்ச் விளையாண்டு பார்க்கலாமே, ஃப்ரீயாக தானே இருக்குது அப்படின்னு நீங்கள் விளையாடலான்ற ஒரு ஐடியாவில் இருக்கிறீங்க, அல்லது நீங்கள் ஆல்ரெடி விளையாடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். இதில் zupee ஆப் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸும், அதாவது இது ஸ்கேமாக இருக்குமா இல்லை இதில் உண்மையிலேயே ஏர்னிங் வருமா, இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டில் சொல்கிறதுல உண்மை தானா, அதுபடி இந்த ஆப்பில் நாம் ஏர்ன் பண்ண முடியுமா, அல்லது இந்த ஆப்போட ரியாலிட்டி தான் என்ன, மொத்தத்தில் zupee ஆப்போடைய டார்க் சைடு என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை zupee ஆடிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இதில் zupee ஆப் ப்ளே ஸ்டோரில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அட்வர்டைஸ் பண்ணியிருப்பாங்க.
zupee ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோரில் zupee ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க, கேம் விளையாட ஸ்டார்ட் பண்ணுங்க, ப்ரைஸ் வெல்லுங்க. பாய்.
அது உண்மை அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், உண்மைதான். zupee ஆப் ப்ளே ஸ்டோரில் இருக்குது. ஆனால் அது இவங்களுடைய ஒரிஜினல் வெர்ஷன் கிடையாது. ஒரு டம்மியாக ஒரு ஃப்ரீ வெர்ஷன் தான் இங்கே வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஒரிஜினல் வெர்ஷன் ப்ளே ஸ்டோரில் இல்லை. ஏன்னா zupee ஒரு கேம்லிங் மாதிரியான ஒரு ஸ்கில் பேஸ்டு ஆப். ஒரு கேம்லிங் ஆப் ப்ளே ஸ்டோரில் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அதையெல்லாம் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் இங்கே ப்ளே ஸ்டோரில் அலோவ் பண்ணுவாங்க. பட் இது இவங்க ஃபாலோ பண்ணுறது அப்படிங்கிறது பாசிபிள் இல்லை அப்படிங்கிறனால ஒரு ஃப்ரீ வெர்ஷன் ஆப் டம்மியாக ப்ளே ஸ்டோரில் லான்ச் பண்ணி எங்களுடைய ஆப் ப்ளே ஸ்டோரில் இருக்குது அப்படின்னு சொல்லி அட்வர்டைஸ் பண்ணி யூசர்ஸாக வர வைக்கிறாங்க. அங்கேருந்து எங்கள்கிட்ட ஒரு ப்ரோ வெர்ஷன் ஆப் இருக்குது, அதில் நீங்கள் இன்னும் நிறைய ஏர்ன் பண்ணலாம், சைன் அப் போனஸாக டென் ருபீஸ் கொடுக்குறோம், அதையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ப்ளே ஸ்டோரில் இல்லாத அவங்களுடைய இன்னொரு ஆப்பை யூஸ் பண்ண வைக்கிறாங்க. அதாவது ஒரு ஃப்ரீ வெர்ஷன் வச்சு ப்ளே ஸ்டோரையும் ஏமாற்றி எங்கள் ஆப் ப்ளே ஸ்டோரில் இருக்குது அப்படின்னு சொல்லி அட்வர்டைஸ் பண்ணி மக்களையும் ஏமாற்றி யூஸ் பண்ண வைக்கிறாங்க. இன்ஃபேக்ட் இந்த ஃப்ரீ வெர்ஷனில் உங்களால் ப்ளே பண்ண முடியும், அதில் ஏர்ன் பண்ண அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணவும் முடியும். எஸ், ஒரே ஒரு ட்ரையல் கேம் மாதிரி கொடுப்பாங்க. இது எதுக்காக அப்படின்னா நமக்கு இந்த ஆப் மேலே ஒரு நம்பிக்கை வரணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதாவது ஃப்ரீயாக விளையாண்டு நம்ம இவ்வளோ ஏர்ன் பண்ண முடியுது அப்படின்னா இதில் அவங்களுடைய ப்ரோ வெர்ஷனை யூஸ் பண்ணால் இன்னும் நிறைய ஏர்ன் பண்ணலாமல்ல, ஸோ அதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு தாட் வரும். அதுக்காக தான் பார்த்திங்கன்னா இந்த ட்ரையல் கேம்லேயும் நாம் ஏர்ன் பண்ணுற அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சைன் அப் போனஸாக டென் ருபீஸாக கொடுப்பாங்க. ஸோ அதை வித்ட்ரா பண்ணுறதுக்காக கூட நாம் ட்ரை பண்ணலான்னு தோணும். இதோட இந்த ஃப்ரீ வெர்ஷனோட ஒர்க் முடிஞ்சது. அடுத்தது ப்ரோ வெர்ஷன். இதில் லூடோ மட்டும் இல்லாமல் ஸ்னேக் லேடர்ஸ், கார்ட் கேம்ஸ் அப்படின்னு இன்னும் சில கேம்ஸ் இருக்குது. இந்த எல்லா கேம்ஸுக்கும் இனி நாம் பார்க்க போகிற இந்த ப்ராசஸ் சேமாக தான் இருக்கும். ஃப்ரீ வெர்ஷனில் பார்த்திங்கன்னா எந்த பேமெண்ட்டும் பண்ண மாட்டோம், வின் பண்ணால் அந்த அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணுவோம் ஒரே ஒரு டைம். ஆனால் இந்த ப்ரோ வெர்ஷனில் பார்த்தீங்கன்னா நமக்கு சைன் அப் போனஸாக டென் ருபீஸ் கொடுப்பாங்க. ஆனால் இந்த சைன் அப் போனஸை நாம் இப்போயே வித்ட்ரா பண்ண முடியாது. ஏன்னா அதில் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. நமக்கு கொடுக்கக்கூடிய இந்த டென் ருபீஸ் சைன் அப் போனஸாகவும் கேஷ்பேக்காகவும் தான் கொடுப்பாங்க. அதை நாம் வித்ட்ரா பண்ணவே முடியாது. அதை நாம் டோர்னமெண்ட் ப்ளே பண்ணுறதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். வின்னிங் கேஷாக நாம் வின் பண்ணக்கூடிய அமௌண்ட்டை மட்டும் தான் வித்ட்ரா பண்ண முடியும். ஸோ இந்த டென் ருபீஸை வச்சு நாம் ப்ளே பண்ணி அதை வின் பண்ணி தான் நாம் வந்து வித்ட்ரா பண்ண முடியும். இதில் பார்த்திங்கன்னா ப்ளே பண்ணுறது கேட்டகரி வைஸ் வச்சுருப்பாங்க. ஒன் ருபி, டூ ருபி. நாம் பார்த்திங்கன்னா அமௌண்ட்டு பெட் கட்டுற அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வின்னிங்ஸ் வர்ற மாதிரி பார்த்திங்கன்னா இருக்கும். இது வந்து ரெண்டு பேர் விளையாடுற மாதிரி இருக்குது, மூணு பேர் விளையாடுற மாதிரி இருக்கும். ஆன்லைனில் தான். ஸோ நாமும் ஆப்போனண்ட் ரெண்டு பேரும் பெட் கட்டுற அமௌண்ட்டில் வின் பண்ணுறவங்களுக்கு அந்த அமௌண்ட் வரும், லாஸ் ஆகிறவங்களுக்கு அமௌண்ட் போயிடும். ஸோ அப்படி தான் இருக்கும். இந்த மேட்சஸ் கண்டக்ட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து பிளாட்ஃபார்ம் ஃபீ அப்படின்னு சொல்லி சார்ஜ் பண்ணுவாங்க. அதாவது நாம் ஒன் ருபி பெட் கட்டுறோம் அப்படின்னா நாமளும் ஒன் ருபி பெட் கட்டுவோம், ஆப்போனண்ட்டும் பார்த்தீங்கன்னா ஒன் ருபி பெட் கட்டுவாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் ஃபீன்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் ரெண்டு பேர்த்துக்கும் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது பைசா எடுத்துக்குவாங்க. So one point seven rupees தான் நமக்கு ப்ராஃபிட்டாக வரும், அதாவது வின் பண்ணி வர அமௌண்ட்டாக வரும். ஸோ இது ஒன் ருபி மட்டும் இல்லை, எல்லா அமௌண்ட்டுக்கும் இதே தான். பத்து ரூபாயாக இருந்தால் இதே தான், பதினேழு ரூபாய் வின்னிங்காக வரும். ஹண்ட்ரட் ருபீஸ் பெட் கட்டுறோம் அப்படின்னா ஒன் செவன்ட்டி ருபீஸ் வின்னிங்காக வரும். இது ஜென்ரலாக டூ பிளேயர் மேட்சஸ். இதே ஃபோர் பிளேயர் இல்லை த்ரீ பிளேயர் விளையாடுறோம் அப்படின்னா அந்த மூணு பேர் இல்லை ஒரு நாலு பேர்த்துக்கிட்ட அமௌண்ட்டை வாங்கி அதில் வின் பண்ணுற ஒருத்தருக்கு வின்னிங் கேஷாக கொடுத்துருவாங்க. ஸோ இதுதான் zupee, இவ்வளோ தான் zupee. இல்லை நம்ம லூடோ விளையாடுறோம், வின் பண்ணால் கேஷு, வின் பண்ணல அப்படின்னா லாஸு. நான் இதில் லூடோ விளையாடுறேன், எனக்கு தெரியும், நான் வின் பண்ணுறேன், ஏர்ன் பண்ணுறேன். இதில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இதில் சைன் அப் போனஸாக ஒரு டென் ருபீஸ் கொடுப்பாங்க. அந்த அமௌண்ட்டு தான் பேஸ் அமௌண்ட். அதை வச்சு நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி வின் பண்ணி அமௌண்ட் இன்க்ரீஸ் பண்ணிட்டு போகிறீங்க அப்படின்னா ஓகே. ஆனால் அந்த அமௌண்ட்டை வச்சு உங்களால் நல்லா விளையாட முடியல அல்லது லாஸ் ஆயிடுச்சு, ஃபுல் அமௌண்ட்டு காலி ஆயிடுச்சு அப்படின்னா அதோடு நீங்கள் இந்த ஆப்பை அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு போயிட்டீங்க அப்படின்னா சேஃப். ஆனால் அப்படி இல்லாமல் உங்களுடைய அமௌண்ட் இதில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல தான் ப்ராப்ளமே ஆரம்பிக்குது. உங்களுடைய அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணி விளையாடும் போது நீங்கள் எமோஷனலாக விளையாடுவீங்க. ஒரு மேட்ச் தோத்தா கூட அடுத்தடுத்த மேட்ச் உங்களுடைய எமோஷன்லேயே மொத்த மேட்சையும் நீங்கள் லாஸ் ஆகிடுவீங்க. ஸோ உங்களோட அமௌண்ட்டு டோட்டலாக லாஸ் ஆகிடும். ஸோ எகெயின் என்ன பண்ணுவீங்கன்னா இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டை திரும்ப பேக்கப் எடுக்கிறதுக்காக எகெயின் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. ஸோ இது கண்டினியூஸாக பார்த்தீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட இருக்கிற அமௌண்ட் கொஞ்சம் கொஞ்சமாக காலியாக ஆரம்பிச்சிடும். இதை நான் சொல்லலை, இந்த ஆப்போடைய அட்வர்டைஸ்மெண்ட்லேயே டிஸ்க்ளைமரில் சொல்லியிருக்காங்க. அதாவது
இந்த விளையாட்டை நிதி அபாயங்களுக்கு உட்பட்டது. மேலும் உங்களை அறிவுப்படுத்தலாம். பொறுப்புடன் விளையாடுங்கள்.
அப்படின்னு டிஸ்க்ளைமர் கொடுத்துருப்பாங்க. பட் அது வந்து ஃபாஸ்ட்டாக ப்ளே பண்ணியிருப்பாங்க, அதனால் நம்ம கவனிச்சிருக்க மாட்டோம்.
இந்த விளையாட்டில் இந்திய ஆயங்கள் உள்ளன. மேலும் இந்த பழக்கத்துக்கு கடுமையாக வாய்ப்புள்ளது. பொறுப்பாக விளையாடவும். இந்த விளையாட்டில் இந்திய ஆயங்கள் உள்ளன. மேலும் இந்த பழக்கத்துக்கு கடுமையாக வாய்ப்புள்ளது. பொறுப்பாக விளையாடவும்.
ஃபைனலாக நான் இன்வெஸ்ட் பண்ண போகிறதில்ல, போனஸை வச்சு மட்டும் நான் ப்ளே பண்ண போகிறேன் அப்படின்னாலும் அது உங்களுக்கு அடிக்ஷன் தான். அண்ட் இது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேருமே வின் பண்ணக்கூடியது கிடையாது. யாரோ ஒருத்தர் தான் வின் பண்ண முடியும். ஒன்றா நீங்கள் வின் பண்ணுவீங்க, இல்லை ஆப்போனன்ட் வின் பண்ணுவாங்க. ஸோ அப்படின்ற போது வெற்றி தோல்வி ரெண்டு பேருக்குமே ஈக்குவலாக தான் வரும். அல்லது யார் அதிகமாக நல்லா ப்ளே பண்ணுறாங்களோ அவங்க ஜெயிப்பாங்க. எல்லா நேரத்துலையும் நாமளே ஜெயிச்சிட்ருப்போம் அப்படின்னு கிடையாது. ஸோ அப்படின்ற போது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலை அப்படின்னாலும் இந்த ஆப்புக்கு அடிக்ட் ஆயிருவீங்க. அண்ட் உங்களுடைய டைம் வேஸ்ட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஏர்னிங்ஸ் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகாது, ஒரு ஸ்டேபிளான அமௌண்ட்டில் தான் நின்றுக்கிட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் நீங்கள் ஜெயிக்கும்போது வரக்கூடிய ப்ராஃபிட்டை விட தோக்கும்போது போகக்கூடிய லாஸ் அதிகமாக இருக்கும். உதாரணத்துக்கு உங்கள்கிட்ட பத்து ரூபாய் இருக்குன்னா ஒரு மேட்ச் ஜெயிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பதினேழு ரூபாயாக வரும். அகைன் இன்னொரு மேட்ச் தோக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு பத்து ரூபாய் லாஸ் ஆகும். இப்போ நீங்கள் ரெண்டு மேட்ச் விளையாண்டீங்க, ஒரு மேட்ச் ஜெயிச்சிங்க, ஒரு மேட்ச் தோத்தீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட ஏழு ரூபாய் தான் இருக்கும். உங்களுடைய கேபிட்டலில் மூணு ரூபாய் குறைஞ்சிருக்கும். இது நீங்கள் ரெக்கவர் பண்ணுறதுக்கு இன்னொரு மேட்ச் நீங்கள் ஜெயிச்சாதான் ரெக்கவர் பண்ண முடியும். அதாவது மூணு மேட்ச் விளையாடுறீங்கன்னா அதில் கண்டிப்பாக ரெண்டு மேட்ச் ஜெயிச்சே ஆகணும். அப்போ தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண கேபிட்டல் அமௌண்ட்டையே காப்பாற்ற முடியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு ரெண்டு மேட்ச் விளையாடுறீங்க, அதில் ஒரு மேட்ச் நீங்களும் ஒரு மேட்ச் ஆப்போனண்ட்டும் ஜெயிக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த ஆப்போனண்ட் உங்கள் ஃப்ரெண்டை கன்சிடர் பண்ணிக்கலாம். அப்படின்ற போது நீங்கள் ரெண்டு பேருமே ரெண்டு மேட்சஸ் விளையாடுவீங்க, ஆளுக்கு ஈக்குவலாக தான் ஜெயிச்சிப்பீங்க, ஆளுக்கு ஒரு ஒரு டைம் தான் ஜெயிச்சிருப்பீங்க. ஸோ இந்த இடத்துல மேட்சஸ் அப்படிங்கிற டேலி ஆயிரும். அண்ட் வின் பண்ணுற அமௌண்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக தான் இருக்கும். உதாரணத்துக்கு டென் ருபீஸ் மேட்ச் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா மொதல் டைம் நீங்கள் ஜெயிக்கும் போது செவன்டீன் ருபீஸ் வின் பண்ணுவீங்க. அதே மாதிரி செகண்ட் டைம் மேட்ச்சில் உங்கள் ஃப்ரெண்டு செவன்டீன் ருபீஸ் வின் பண்ணுவாங்க. ஸோ இப்போ நீங்கள் ரெண்டு பேருமே ஈக்குவலாக தான் வின் பண்ணியிருக்கீங்க. ஆனால் நீங்கள் ப்ளே பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண அமௌண்ட்டும் நீங்கள் வின் பண்ண அமௌண்ட்டும் சேமாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா நீங்கள் ரெண்டு மேட்சஸ் விளையாடும் போது ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா டென் ருபீஸ் டென் ருபீஸ்னு டுவெண்ட்டி ருபீஸ் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. பட் நீங்கள் வின் பண்ண அமௌண்ட் செவன்டீன் ருபீஸாக இருக்கும். இடையில இருக்கிற அந்த மூணு ரூபாய் எங்கே போயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிளாட்ஃபார்ம் ஃபீயாக போயிருக்கும். உங்களுக்கு மூணு ரூபாயும் உங்கள் ஃப்ரெண்டுக்கு மூணு ரூபாயின்னு டோட்டலாக ஆறு ரூபாய் குறைஞ்சிருக்கும். இதில் நாம் நோட் பண்ண வேண்டியது என்னென்னா, நாம் ரெண்டு பேருமே ரெண்டு மேட்ச் விளையாண்டோம், அதில் ஆளுக்கு பாதி பாதி ஜெயிச்சிருக்கோம். ஆனால் ரெண்டு பேர்த்துக்குமே லாஸ். இதுக்கு பேசாம விளையாடாமல் இருந்திருக்கலாமே.
இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
ஸோ இதில் நாம் ஜெயித்தாலும் தோத்தாலும் zupee ஆப்புக்கு தான் ப்ராஃபிட். அவன் தான் கல்லா கட்டுவான். ஒன் செகண்ட் யோசிச்சு பாருங்கள், வெறும் ரெண்டே ரெண்டு பேர் விளையாடுற ரெண்டு மேட்ச்லேயே கிட்டத்தட்ட இவ்வளோ ப்ராஃபிட் வருது அப்படின்னா, இதில் இப்போ மூணு லட்சம் பேர் விளையாடிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா அவங்ககிட்ட இருந்து எவ்வளோ ப்ராஃபிட் வரும்? அவ்வளோ ப்ராஃபிட் வர்றதுனால தான் இந்த ஆக்டர்ஸ் இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாம் வச்சு அட்வர்டைஸ் பண்ணிகிட்டு இருக்கான். இதுக்கு மேலேயும் இந்த ஆப்பை நான் யூஸ் பண்ணியே தான் ஆவேன் அப்படின்ற முடிவில் இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு செகண்ட், இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டில் வர ஆக்டர்ஸ் இன்ஃப்ளூயன்சர்ஸ் இவங்க எல்லாம் இந்த ஆப்பை யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஃபைனலாக zupee ஆப்பை யூஸ் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். ஓகே வியூவர்ஸ், இன்றைக்கி பார்த்து இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறோம். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இதுபோல் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ சந்திப்போம். நன்றி.